நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு கிடைச்சே ஆகணுன்ற மாதிரி தீவிரமா திட்டமிடல் நடத்தி கொண்டிருக்கிறார் பார்வதி வித் திவாகர் மற்றும் ரம்யா ஜோ. எப்படியாவது ரம்யாவை ஜெயிக்க வைக்கணுன்ற மாதிரி சில முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் கனி ஒரு விஷயத்தை கெஸ் பண்ணியிருக்காங்க. டே நம்மெல்லாம் வெளியே குரூப்பாக தான்டா தெரியும் போது நான் அந்த குரூப்ல இல்லையே சபரி அப்படின்ற மாதிரி எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாரு. அங்க நடந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் எஃப்ஜே ஆதரிக்குள்ள நடந்த சின்ன சின்ன மோதல்கள், லைவ் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் அந்த டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, அந்த டாஸ்க்ல யார் இப்ப லீடிங்ல இருக்கா அப்படின்றது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரம்யா ஜோ 11 கோல்டு காயின் வச்சிருக்காங்க. அதை 11 கோல்டு காயினுமே அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ 9 செலக்ட் ஆச்சு இந்த வாட்டி, 9 பாட்டில். போன நேற்று 2 பாட்டில் சேர்த்து 11. இன்னொரு பக்கம் சுபிக்ஷா நேற்று 1, இன்னைக்கு ஒரு 9, 10. சபரிக்கு 4 வந்துதா, 2 எடுத்துட்டு போய் 1 கனிக்கும் இன்னொன்று கெமிக்கும் கொடுத்தாங்க. இதுல ஒரு பக்கம் ஒரு நல்ல பேர் வாங்கலாம், ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வாங்கலான்ற மாதிரி ஒரு பாட்டில் கொடுத்த ரம்யாவுக்கு கொடுக்க போனார். ரம்யா வந்து ஓனரியா, ஓனருக்கு யாராவது காயின் கொடுக்க முடியுமான்ற மாதிரி பிக் பாஸ் சொல்ல, அதுக்கப்புறம் தான் இவர் கேட்கிறாரு. ஏதோ ஒன்று ஸ்கோர் பண்ணலாம் ட்ரை பண்றாரு, எல்லா இடத்துலையும் பல்பு மூமெண்ட்டாவே கொடுத்தா எப்படிப்பா அப்படின்ற மாதிரி சபரியோட நிலைமை ஆகி போச்சு. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நைட்ல உட்காந்து பிளான் பண்றாங்க. பார்வதி வந்து சொல்றாங்க, ஆனா நீ ஒழுங்கா இன்னைக்கு கேம் விளையாடி இருக்கணும், நீ பாட்னு சுபிக்ஷாவும் ரம்யாஜோவும் ஒவ்வொரு பாயிண்ட்ல எடுத்துட்டு போய் நித்தி வச்சிருக்க, இது எவ்வளவு பெரிய ரிஸ்க் தெரியுமா, நாளைக்கு கண்டிப்பா நீ வந்து அதிக பாயிண்ட் கொடுத்து விடு ரம்யா ஜோக்கு, சுபிக்ஷாவை கம்மி பண்ணி விடு, ரம்யா ஜோ ஜெயிச்சாதான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நான் வாங்க முடியும், அதுக்கேற்ற மாதிரி நான் எவ்வளவு போராடிட்டு இருக்கேன், இப்போ ஊரு ஃபுல்லா வம்ப வேற வளர்த்து வச்சிருக்கேன், உசுரை கொடுத்து நீ கேம் பிளே பண்ணியிருக்கேன், ஸோ நீ ஒழுங்கா அந்த காயினை குறைச்சி வச்சிருந்தனா ஈஸியா இருந்திருக்கும், நீ வந்து ஒரு 2-3 நாள் குறைச்சிருக்கணும், நீ ஏத்தி விட்டதான் பெரும் பிரச்சனையா போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அப்பயே ரம்யா ஜோ வந்து சொல்றாங்க, டேய் ஆமா நீங்க நாளைக்கு எனக்கு பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை, மினிமம் 5 பாட்டிலாவது நீங்க நாளைக்கு பாஸ் பண்ணியே ஆகணும், என்னோட பாட்டில் லீடரான லீடர் ஐயோ பாட்டில் டீலர் இருக்கார் இல்லையா பிரவீன்ராஜ், அந்த பிரவீன்ராஜுக்கு வந்து நான் கொடுக்கணும் 5 காயின், ஒரு பாட்டிலுக்கு அரை காயின் பேசி வச்சிருக்கேன், நீ இது பண்ணா மட்டுமே நாளைக்கு ஜெயிக்க முடியும், அதை பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி பிளானிங்கும் போட்டிருக்காங்க. ஸோ இதுல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வந்தே ஆகணுன்ற மாதிரி சில விஷயங்கள் பேசி முடிவு பண்ணப்பட்டிருக்கு. ஓகே அப்படின்றது திவாகர் பேசி முடிச்சிட்டாரு. ஆனா திவாகருக்கு ஒரு பக்கம் சுபிக்ஷா கொடுக்கணுன்றது தான் அவருக்கு தோணுது, ஆனா இங்க அதை பண்ண முடியலன்ற மாதிரி நின்றுட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் ஓகே. இன்னொரு பக்கம் வெளியே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு பக்கம் அந்த கேங்கே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுது, எஃப்ஜே கெமி கனிலாம் உட்காந்து பார்க்கும்போது, டேய் நம்ம இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியே இது குரூப்பாக தாண்டா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே அப்பெல்லாம் தெரியாதுக்கா அப்படின்னு, நிஜமா குரூப் மாதிரி தாண்டா இருக்கும், குரூப்புன்னு தானே நினைச்சு பேசிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே நம்ம குரூப் எல்லாம் பாராட்டிட்டு இருப்பாங்கக்கா, மக்கள் பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிட்டு இருக்கோம், ஏன்னா நம்ம நல்லா விளையாடுறோம்ல, ஜென்யூனா கேம் பிளே பண்றோம் அப்படின்னும் போது இவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எஃப்ஜே, நம்ம எல்லாரும் ஓப்பனா ஒவ்வொருத்தரோட கருத்துக்கள் ஓப்பனா பேசுறோம்ல, கண்டிப்பா சப்போர்ட் இருக்கும்ன்ற மாதிரி நம்பிக்கை வேற. இதுக்கு நடுவுல சபரி, இல்ல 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 நான் அந்த குரூப்லயே இல்லப்பா அப்படின்னும் போது, யோ நீ அந்த குரூப் தான் கம்முனுரியா அப்படின்ற மாதிரி கனி அங்க பேசி உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம். அப்படியே கலையரசன் இருக்கார் இல்லையா, இங்கிருந்து கலையரசன் டிராவல் ஆகி அங்க உட்காந்து போகும்போது இந்த உண்மையை போட்டு உடச்சிட்டான். நேத்து நைட்டே வந்து டீல் முடிவாயிருச்சு. வினோத் அண்ணா வந்து டீல் பேசிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10 பாட்டில் எடுத்துட்டு வந்தா ஒரு 8 செலக்ட் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அங்க கொடுக்கறதுக்கான டீலிங்கு இது இன்னைக்கே ஓப்பன் பண்ணி உடச்சிட்டாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்றத கலையரசன் அங்க போட்டு கொடுத்துட்டான். ஸோ கலையரசன் வந்து இன்னைக்கு பார்வதி மற்றும் திவாகருக்கு எதிராக பல இடங்கள்ல திரும்புற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்குல்ல, ஏதாவது பண்ணணுன்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, செருப்படி தான் வாங்க போற திவாகர் அப்படின்ற மாதிரி வியானா ஒரு பக்கம் அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா நம்ம திவாகருக்கு. ஏன்னா ஸோ அடிக்கடி பார்வதி கிட்ட போயிட்டு சொல்றாரு, பார்வதி கல்யாணம் பண்ணிக்கணும் இதெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லிடுறாங்க, அண்ணா இது ரொம்ப தப்பா இருக்கு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா தங்கச்சின்றீங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்றீங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பே not accepted, இது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, இப்பெல்லாம் பண்ணாதீங்கன்றதை ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க வியானா. அதுக்கு கூட இருந்த விக்கல்ஸுமே சொல்லிட்டாரு, நாங்க எவ்வளவோ சொல்றோம் நீ திருந்த மாட்ட, நீ தங்கச்சின்னு சொல்லலைன்னா கூட நீ கூப்பிடுறது ஏதோ ஒன்று பரவாயில்ல, ஆனா நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தனா அது கண்டிப்பா வந்து வெளியே தப்பா ப்ரொஜெக்ட் ஆகும், வேற மாதிரி போகும், உன் இதுவே நீயே கெடுத்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யோசிச்சுப்பாரு, பார்வதி கூட இருக்க உனக்கே இவ்வளவு அடி உழுதுனா பார்வதியோட ஹஸ்பண்டா ஆடுறேன்னு என்னென்ன அடி விழும், அதெல்லாம் நீ வாங்க தயாரா இருக்கியா, வீட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை ஆகுன்றது யோசிச்சு பாருன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் ஃபன் பண்ணிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அது கேட்கறதுக்கே அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா திவாகர் எங்கேயோ தரமான அடி வாங்க போறாரு, மேபி ரெட் கார்டு கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டே பை டே அவருடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. என்னைக்கு வச்சு செய்ய போறாங்கன்றது தான் காத்திருக்கணும். ஓகே, அடுத்து எஃப்ஜே விசஸ் ஆதிரை. என்னன்னா எஃப்ஜேவும் ஆதிரையும் பெட்ரூம்ல வந்து பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆதிரை கேட்குறாங்க, ஆமா என்கிட்ட ஏன் மூஞ்ச காட்டுற நீ ஆர்குமெண்ட்ல எதுக்கு மூஞ்ச காட்டுறாடே அப்படிங்கிற மாதிரி பேசினோடனே, நான் எங்க மூஞ்ச காட்டினேன் அப்படின்னும் போது கெமியோட ஆர்குமெண்ட்ல மூஞ்ச காட்டினேன், நான் தான் பேச வேணான்னு சொல்லிட்டேன்ல அதுதான் நான் சொன்னேன் அப்படின்னும் போது, பேச வேணான்னு சொல்லிட்டா நீ ஏன் திரும்ப திரும்ப வந்து பேசுற, இல்ல ஆல்ரெடி அவ ஹியூமனான்ற ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தா அந்த டென்ஷன்ல நான் இருக்கேன், அதை வேற சாரி சொல்ல கேட்டுட்டு இருக்கா, நீ அந்த நடுவுல வருவியா அப்படின்னும் போது, இல்லடா நான் வந்து உன்னை என்ன கேட்கிறேன், நீ அவளை கூட இருந்திருக்க, அவளை பேசியிருக்க, ஒரு சாரி சொல்லிட்டா ஃப்ரெண்டா சாரி கேட்டிருக்கலாமே, இதுல என்னடா தப்புன்ற மாதிரி. ஃப்ரெண்டா சாரி கேட்கிற நிலைமையில இல்ல, இப்ப நைட்டு வந்து கேட்க சொன்னா நான் கேட்டிருப்பேன், அந்த இடத்துல அவ பண்ணது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, நான் எது அந்த அளவுக்கு எதுவுமே பண்ணல, சாரி கேட்கிற மாதிரி நான் எதுவுமே பண்ணலன்ற மாதிரி இப்படி பேசுறாரு.
நான் உன்னை, நீ ஒரு கோவத்துல இருக்கனா உன்னை சப்போர்ட் பண்றதுக்கும் உனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு தான் நான் வந்தேன், அதையும் நீ அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டேன், அதையும் அப்படி ரியாக்ட் பண்ணா என்னடா அர்த்தம் அப்படின்போது, நான் உன்னை வரவே சொல்லலை, நான் இப்படிதான் உனக்கே தெரியும், அப்ப வந்து நீ அப்படி பண்ணனா எப்படி உனக்கு அவுட் ஆகுதுன்னா அப்படி இருந்துரு, எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்றன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிடுறா போல எஃப்ஜே. எஃப்ஜே தெளிவா தான் இருக்கான். இந்த ஆதிரை தான் எல்லா விஷயத்தையும் போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு கிண்டிக்கிட்டு ஒண்ணுமே புரிதல் இல்லாம இருந்திருக்கு. நான் கோவத்துல அப்படிதான் இருப்பேன், அதுக்கப்புறம் நானா சரியாயிருவேன், ஃப்ரீயா விடு, ஃபீல் பண்ணாத, ஃப்ரீயா விடுன்ற மாதிரி அங்க பேசுறாங்க. ஆனா அதை ஆதிரை புரிஞ்சிக்க முடியல போல இருக்கு. என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்ததாக சபரி அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு பக்கம் சபரி சுபிக்ஷா மேல சமகான்ல இருக்காரு போல. ஏதோ நேத்து சபரி 10 பாட்டில் சுபிக்ஷா கொடுத்துருக்காராம், அவர் அப்படி சொல்றாரு. இன்னைக்கு சபரி ஏதோ ஒரு பாட்டில் கேட்கும்போது சுபிக்ஷா பாட்டில் தரல அப்படின்றதுல ரொம்ப அப்செட் ஆயிருக்காரு போல. ஏன்னா நேத்து 10 பாட்டிலுக்கு நீங்க ஒரு பாட்டில் கொடுத்துருக்கலாம் சுபிக்ஷா, அது கொடுக்காம போனதுல இவர் ரொம்ப அப்செட் ஆயிட்டு ஃபீல் பண்ணிருக்காரு போல. இதுவும் பார்க்க முடிஞ்சுச்சு. உடனே இவர் ஃபீல் பண்ணி வெளியே பேசி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வரும்போது டைரக்டா அவங்க அம்மா கிட்ட போய் மெசேஜ் கன்வே, மா நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னா மாதிரி இந்த வீட்டுல நடந்த விஷயங்கள், இந்த டாஸ்க்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் ஜாலியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், எதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி அம்மாவுக்கு ஒரு மெசேஜை போட்டு முடிச்சு விட்டார். அடுத்ததாக இன்னொரு பக்கம் பார்வதியை பாராட்டிய பிரவீன்ராஜ் ஷாக்கிங்கா இருந்தது. என்ன சொன்னார்னா, best part of the day வந்து நீ ரிட்டர்ன் போயிட்டு அந்த பொசிஷன்ல ஜட்ஜ் பண்ணதான் சூப்பரா இருந்துச்சு, நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன், நீ வந்து இந்த வீட்டுல ஒரு சண்டை கோழி வில்லி மாதிரி இருக்க, அந்த சோபால உட்காந்து ஒரு ஃபைட் பண்ண பாரு வேற மாதிரி இருந்த, ஆனா அந்த கேரக்டரை நீ சூப்பரா சென்சிபிளா பண்ணியிருக்க, அதை என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. பட் இந்த வீட்டுல நீ ஒரு டிசிஷன் எடுக்கும் போதோ ப்ரெஷர்லாம் இருக்கும்போதோ பார்த்து யோசி, பாயிண்ட் பக்காவா இருக்கணுன்ற மாதிரி தெளிவா யோசிச்சு முடிவெடு. ஸோ ஒரு கோவப்படுறதுக்கு ஒரு நியாயம் வேணும், அந்த நியாயத்தின்படி நீ கோவப்படுத்தினா நல்லா இருக்கும், ஓகே, அதுக்கேற்ற மாதிரி யோசின்ற மாதிரி ஒரு கோவத்தை பத்தி ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு பிளைவுட்ல 10, ஐ மீன் ஒரு உட்டன் பிளேட்ல ஆணி 100 ஆணி அடிக்கும்போது கோவம் வரும்போது அடி, அதை கோவம் நீ கண்ட்ரோல் பண்ணும்போது அதை ரிமூவ் பண்ணு. அது என்னதான் நீங்க அடிச்சுட்டு ரிமூவ் பண்ணாலும் அந்த பிளேட்ல அந்த ஓட்டைகள் இருக்கும், அந்த ஓட்டை மாறாது, உன்னோட கோவத்துல விட்ட வார்த்தைகள் மாறாது. அதே மாதிரி தான் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் கான்சியஸா பண்ணு, வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் சொல்றாங்க. நீ அதுக்கேற்ற மாதிரி நீ பண்ணியிருக்க, போக போக இது பண்ணிக்கோ அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி கேமரா முன்னாடி போயும் பதிவு பண்ணிட்டாங்க, நாளையிலிருந்து நான் கியூசியாக தரமாக சம்பவம் செய்வேன், என்ன பண்ணுவேன்னா நாளைக்கு என்ன ஆனாலும் சரி அந்த பொசிஷனை விட்டு நான் வெளியே வரமாட்டேன், கடைசி வரையும் நின்று விளையாடிட்டு தான் வருவேன்ற மாதிரி பிக் பாஸுக்கு ஒரு உறுதி அளிச்சிருக்காங்க. இன்னும் என்னென்னலாம் பார்க்க போறோன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.